இங்கிருந்தும் எங்கிருந்தும் ராஜ் தொலைக்காட்சியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரசிகர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் மாட்டுப் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மிகச் சிறப்பான நாள்ல மிக அற்புதமான புதுமையான ஒரு தலைப்பு. அதை எனக்கு முன்னாக பேசிய காளிதாஸ் அவர்கள் ரொம்ப அற்புதமா பேசினார். ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அவர் காளிதாசனா இல்ல கண்ணதாசனான்னு. பேச்சுல கவிதை இருக்கலாம், ஒரு பேச்சே கவிதையா இருக்குதுன்னா அது நம்ம தம்பி காளிதாசால தான் முடியும். ரொம்ப சிறப்பா பேசினார். ஆனா எங்க அணிக்காகவும் சேர்த்து பேசினார்.
அம்மா, உங்கள் செயல்பாட்டில் ஒரு மாற்றம் தெரிகிறதே அம்மா. எதிர்கட்சிக்காரர்களை கூட இப்படி பாராட்டி பேசுவதற்கு என்ன காரணமோ? ஒருவேளை தைத்திருநாளில் தலைப்புக்கு ஏற்ற போல உங்களை திருத்தி கொண்டிருக்கிறீர்களோ என்று எனக்கு தோன்றுகிறது. நான் சொல்றது எங்கம்மாவை.
சொன்னாரு, நம்ம மாட்டுக்கு தண்ணியை வைப்போம், திருப்பி மாடு நமக்கு பால் கொடுக்கும், ஆனா நம்ம அந்த மாட்டுல மறுபடியும் தண்ணியை கலப்போம்னாரு பாருங்க. அதை தான் நீங்க திருத்திக்குங்க,
அடடே அடடே.
அதை நாங்க சொல்ல வரோம். குகேஷ் அவர்களை பாருங்கள், எப்படி வந்து யங்கஸ்ட் வேர்ல்டு சாம்பியன் ஆகி இருக்கிறார். அவருக்கு முன்பாகவே இதற்கு மேலாக செஸ் உலகை ஆளவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய மேக்னஸ் கார்ல்சன் அவர்கள் தற்போது நடைபெற்ற ரொம்ப வேகமாக நடைபெற்ற அந்த ரேபிட் போட்டியில அந்த விதிமுறைக்கு மாறாக ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு போயிடுறார். ஏங்க நீங்க இதை போட்டுட்டு வந்த தப்பு, நீங்க இதை திருத்திட்டு வாங்கன்னு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ஓ,
உடனே எத்தனையோ உழைப்பை போட்டு அந்த இடத்துக்கு வந்த அவரு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலங்க. நான் நாளைக்கு வேணா மாத்திக்கிட்டு வரேன்னு சொன்னதுனால அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காருன்னு சொன்னால், எவ்வளவு உழைப்பை கொட்டினாலும் நீங்கள் செய்யக்கூடிய தவறு உங்களுடைய மிகப்பெரிய வாய்ப்பை இழக்க நேரிடுங்க. அடுத்ததா எங்க சசிகலாக்கா. சசிக்கு ரொம்ப பசி, வேர்க்க விறுவிறுக்க, தயவு செஞ்சு சுகர் டேப்லெட் போட்டுட்டு வந்து மேடையில பேசணும். தாமஸ் ஆல்வா எடிசனை பார்த்தீர்களா? அவர்கள் லைட்டை கண்டுபிடித்தார். ஆனா தாமஸ் ஆல்வா எடிசனே சொன்னதாக சசிகலா அக்காவே சொன்னாங்க. என்னுடைய 1000 முறை நான் எதை செய்யக்கூடாது என்பதை திருத்தி கொண்டதால் தான் என்னால லைட்டையும் பல கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிக்க முடியுதுன்னு சொன்னா, எத்தனையோ பேர் தன்னுடைய தவறுகளை திருத்தி கொள்வதால் தான் பல சாதனைகளை படைக்க முடியுங்க. தவறு என்பது மனித இயல்பு. தவறு செய்யாத மனிதனும் இல்லை, தவறு செய்யாதவன் மனிதனே இல்லை நாங்க. ஆனா அந்த தவறை திருத்தி கொள்ளாதவன் தான் மனிதனே இல்லை. நீங்க 3 பேர் மனுஷங்களா இல்லையான்றது அடுத்து வரக்கூடிய சசி அவர்கள் தான் சொல்லணும்.
எந்த ஒரு தவறையுமே ஆரம்பத்திலேயே திருத்திக்கணுங்க. அழகா பட்டுக்கோட்டை அவர்கள் தன்னுடைய பாட்டுல சொல்லியிருப்பாரு, சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து, தவறு சிறுசா இருக்கையில திருத்திக்க, தெரிஞ்சும் தெரியாம செஞ்சிருந்தா அது திரும்பவும் வராம பாத்துக்கன்னாங்க.
பலே பலே,
மாடு பசு ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். ஒருத்தரை பார்த்து நீ மாடு மாதிரி நிக்கிறேன்னு சொல்லி பாருங்க, கோவப்படுவார். அதுவே நீங்க குணத்துல பசுன்னு சொல்லி பாருங்க, சந்தோஷப்படுவாருங்க. எந்த வார்த்தையை எங்கே எப்படி பேசணுன்றதை நம்ம இந்த நாள்ல நம்ம திருத்திக்கிட்டா போதுங்க. அதை நம்ம மற்றவங்க கிட்ட ஏதோ தவறா சொல்லிட்டுனா ஒரு மன்னிப்பு கேட்போம்னு நினைக்கிறீங்க, மாட்டோம். நம்ம ஈகோ நம்மளை தடுக்கும். மன்னிப்பு கேட்பவர்கள் தான் மனிதர்கள். ஆனா திருமணமான ஆண்கள்லாம் மனிதர்கள் கிடையாது நடுவர் அவர்களே, மா மனிதர்கள். காரணம், தவறு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டா மனுஷன், தவறே செய்யாம மன்னிப்பு கேட்கறாங்க பாருங்க, அவங்க தாங்க புருஷன். அவர்கள்லாம் மா மனிதர்கள் இல்லை, மகான்கள்ங்க. ஐயா அவங்க பிரேக் பிடிக்காத வண்டியை பத்தி சொன்னாங்க. நீங்க மட்டும் உங்க தவறை திருத்திக்காம என்னதான் வேகமா உழைச்சாலும் பிரேக்கு பிடிக்காத வண்டியை வேகமா ஓட்டுற மாதிரி தான் அது கண்டிப்பா ஆபத்துல தான் போய் முடியுங்க. எப்ப தெரியுங்களா ஒரு தவறு தப்பா மாறுது, அது தவறுன்னு தெரிஞ்சும் நம்ம திருத்திக்காம இருக்கோம் பாருங்க, அப்பொழுதுதான் அது தப்பாக மாறுகிறது. நடுவர்களே, எத்தனையோ அரசு அலுவலகங்கள்ல போய் பாருங்க, தப்புன்னு தெரிஞ்சும் லஞ்சம் ஊழலை வாங்கிக்கிட்டு வேலை செய்யறாங்களா இல்லையாங்க? ஒரு நாளைக்கு சரியா ஒரு 7 ஃபைல் 10 ஃபைலை சரி பார்க்க வேண்டிய இடத்துல பணத்தை வாங்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நாங்கள் உழைப்பை அதிகமாக்குறோன்னு 50 ஃபைல் 100 ஃபைல் பார்க்கறதுனால என்ன பலன் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தவறுக்கு யார் வந்து சாட்சி சொல்லவில்லை என்றாலும் உங்கள் மனசாட்சியே உங்களை கேள்வி கேட்குமா இல்லையா?
சபாஷ் சபாஷ்.
பணத்தால் சந்தோஷத்தை வேண்டுமென்றால் வாங்கிவிடலாம், நிம்மதியை ஒருபொழுதும் வாங்க முடியாதுங்க. எதுக்குங்க வாழ்க்கையில நம்ம உழைக்கிறோம்? வெற்றி பெறணும்னு. எதுக்கு வெற்றி பெறணும்? அடுத்தவன் முன்னாடி நம்ம ஜெயிச்சு காட்டணும், அதுதான் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சின்னு நினைக்கிறோம். உண்மை எது தெரியுங்களா? வெற்றி அடைவதில் இல்லை மகிழ்ச்சி, மகிழ்ச்சியாக இருப்பதுதான் உண்மையான வெற்றி நடுவர் அவர்களே. இப்படி ஓடுற ஓட்டத்துல நீங்க உங்களையே இழந்துடுறீங்க, உங்க நிம்மதியை தொலைச்சிடுறீங்க. உங்களுடைய அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் உங்க குடும்பத்துல உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா உறவுகள், அவர்களையே நீங்க மறந்துடுறீங்க. உண்மையா இல்லையாங்க? புத்தர் அவர்கள் அமைதியை தேடி அரண்மனையை துறந்தார். நம்மில் பல பேர் அரண்மனையை தேடி அமைதியை துளைத்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னா, நம்ம பக்கத்துல இருக்கவங்க மீது அன்பு செலுத்தாமல் நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்பால் என்ன பலன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆளே இல்லாத டீ கடைக்கு நீங்க மாஞ்சி மாஞ்சி யாருக்காக டீ ஆத்தணும்னு நினைக்கிறீங்கன்னு தான் எங்களுக்கு தெரியலைங்க.
நீங்க தினம் குடிக்கிறவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஏங்க இப்படி குடிக்கிறீங்கன்னு கேட்டு பாருங்க. அட போமா, ராவும் பகலுமா உழைக்கிறேன், அலுப்பு தெரியாம இருக்கிறதுக்கு தான் குடிக்கிறேன்னு பாய்ங்க. உண்மையா இல்லையா? உங்க குடும்பத்துல உங்களை நம்பி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நீங்கள் உங்களை திருத்திக்காம உங்கள் குடும்பத்திற்காக உழைத்து என்ன பலன் சொல்லுங்க பார்ப்போம். சரி, ஒருத்தர் வந்து மதுபான கடைக்கு போனாராம். அங்க ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னே அவருக்கு பதறி போயிருக்கு. டே தம்பி, நீங்க வந்து வேலை செய்யறது ரொம்ப தப்புப்பா, திருத்திக்கோ, இல்லைன்னா நாளை பின்ன நீ என்ன மாதிரி குடிகாரன் ஆயிடுவேன்னு சொல்லியிருக்காரு.
சபாஷ்.
உடனே அந்த பையன் சொல்றான், சார் நான் தினம் பார்க்குறேன், நீங்க வந்து குடிக்கிறீங்க, நீங்க முதல்ல இதை திருத்திக்குங்க, இல்லைன்னா நாளைக்கு உங்களுடைய பையன் என்ன மாதிரி இங்க வந்து வேலை செய்யற நிலைமை ஆகிடும்னு சொல்றான் பாருங்க.
பலே பலே.
இந்த தவிர இந்த தை திருநாள் அன்னைக்கு திருத்திங்க. உங்கள் குடியால் உங்கள் சுற்றியுள்ளவர்களுடைய குடி கெடுது பாருங்க, அதை திருந்தனா போதுங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்கும் போது என்ன சொல்லிங்க சேர்ப்பாங்க? ஆசிரியர் அந்த பக்கம் இருக்கிறாங்க, அம்மா சொல்லுவாங்க ஆசிரியர்கிட்ட, என் பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணுதுன்னா அவன் கண்ணை மட்டும் விட்டுடுங்க, தோலை தனியா உரிச்சு எடுத்துருங்க, அவன் ஒழுக்கமா இருந்தா போதும்பாங்க. ஆனா இன்னைக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் அதையா சொல்றாங்க, என் பிள்ளை மேல கை வைக்கவே கூடாது, அவன் நல்லா படிக்கணும், உழைக்கணும், வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கணும்னு பல பேர் நினைக்கிறது இல்லைங்க. 5இல் விளையாதது 50இல் விளையாதுன்னாங்க. ஒருத்தன் தூக்கு மேடைக்கு போனானா, முன்னாடி ஜட்ஜு கேட்டாராம், டே தம்பி, இந்த நிலைமைக்கு நீ வர்றதுக்கு யார் காரணம்னு. அப்ப அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு என் தாய் தான் காரணம்னு சொன்னானா. ஜட்ஜு பதறி போனாரு. ஏன்பா அப்படி சொல்ற? இல்ல, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஒரு பென்சிலை திருடிட்டேன், என் டீச்சர் என்னை கண்டிச்சாங்க, நான் அது எங்க அம்மா கிட்ட போய் சொன்னேன், எங்க அம்மா டீச்சர் கிட்ட போய் சண்டை போட்டாங்க, அன்னிலேருந்து நான் யாருக்கும் பயப்படுறதே கிடையாது. முதல்ல ஒரு பென்சிலை திருடினேன், அப்புறம் எல்லா கெட்ட பழக்கத்தையும் கற்றுக்கிட்டேன், அதுக்கப்புறம் பெண்களிடம் தவறாக நடந்துக்கிட்டேன், ஒரு கொள்ளைக்காரனானேன், இன்னைக்கு கொலைகாரனாகி இந்த நிலைமைக்கு நான் வரேன்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலேன்னு சொன்னா, இன்னைக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய தவறை திருத்தாமல் செல்லம் கொடுத்து வளர்ப்பது என்பது உங்கள் கையால் உங்கள் பிள்ளைகளுக்கு விஷத்தை கொடுப்பதற்கு சமங்க. இந்த தைத்திருநாளன்று நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறான கோபத்தை, துரோகத்தை, வன்மத்தை, அகங்காரத்தை திருத்திக் கொள்வோம். பாசத்தை, நேசத்தை, வீரத்தை பெருக்கிக் கொள்வோம் என்று வாழ்த்தி, நம்ம ஒரு வேலை செய்யறோம், அதுக்கு நம்மளுடைய உழைப்பை போடுறோம். அந்த உழைப்பு அந்த இடத்துக்கு பத்தலை.
மீண்டும் அந்த உழைப்பை அதிகமாக்கிக்கிறதுக்கோ இல்லை பல மடங்கு பெருக்கிக்கிறதுக்கோ நமக்கு பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். ஆனால் ஒரு இடத்துல ஒரு தப்பு செஞ்சுட்டோம்னா அதை மீண்டும் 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 திருத்திக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கப்படுறதே கிடையாதுங்க. இந்த தை திருநாள் அன்று ராஜ் தொலைக்காட்சி நமக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை பல பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள். வருங்காலம் வசந்த காலமாக அமையும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.